ஒரு நல்ல நிகழ்வுக்கு என்ன ஒரு சிறப்பு அழைப்பாளர் என்னை கூப்பிட்டதுக்கு நான் ஒரு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக இந்த கோடை வெப்பத்துக்கு கண்டிப்பாக மக்களுக்கு இது தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதை மக்கள் நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தணும்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கண்டிப்பாங்க, அது நான் சொல்லி தான் வைக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் சொல்லாமல் வைக்கல எல்லாத்துக்குமே. அது உயிருள்ள ஜீவன்கள் தானே. நன்றிங்கண்ணே, நன்றிங்க.
விளம்பரத்திற்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய பொது வாழ்க்கையில் சூழலில் இன்றைக்கு மக்களுக்கு பயன்படுகின்ற சடங்காக இல்லாமல் இதை ஒரு சாதனையாக ஒவ்வொரு நிகழ்வும் மக்களுடைய அடித்தட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இன்றைக்கு இப்படிப்பட்ட அருமையான நிகழ்வை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவருக்கு தொகுதியின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. சுத்திகரிக்கப்பட்ட அந்த குடிநீரை தினந்தோறும் மக்களுக்கு வழங்குகின்ற இந்த நிகழ்வை துவங்கி வைத்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய மக்கள் மனங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகருமான இன்றைக்கு குணச்சித்திர வேடங்களிலும் கதாநாயகனாகவும் இன்றைக்கு மிக பெரிய அளவில் திரையிலே சாதித்து கொண்டிருக்க.
இல்லைண்ணே, அதுதானே இப்படி ஒரு இந்த.
கோடை வெப்பத்தை தணிக்கிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைப்புகள் தோறும் குடிநீர் மையங்களை திறந்து வைத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தண்ணீர் பந்தல்கள் அமைப்பது, மோர், இளநீர், தர்பூசணி போன்ற பழங்களை மக்களுக்கு தருவது போன்ற பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சைதாப்பேட்டையில் 7 மாநகராட்சி வட்டங்கள் இருக்கிறது. 7 மாநகராட்சி வட்டங்களிலும் வட்டத்திற்கு ஒன்று வீதம் 1000 லிட்டர் குடிநீர் தொட்டியுடன் கூடிய ஒரு ஐஸ் கூலர் பூத் ஒன்று இப்பொழுது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய நடிகர் சூரி அவர்கள் இதை திறந்து வைக்க வருகை தந்திருக்கிறார். சைதாப்பேட்டையில் 7 இடங்களில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளைக்கும் 10,000 லிட்டர் பியூரிஃபைடு வாட்டர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இந்த மையங்களில் ஊற்றி அது குளிர்விக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படவிருக்கிறது. இதை பொறுத்தவரை 24 மணி நேரமும் இந்த குடிநீர் விநியோகம் என்பது தொடங்கவிருக்கிறது. 24 மணி நேரமும் இந்த குளிர்ந்த குடிநீர் இந்த பகுதியில் தடையில்லாமல் பொதுமக்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. இது எங்கெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், மார்க்கெட் பகுதிகளில், பேருந்து நிறுத்த பகுதிகளில் மக்கள் அதிகம் கூடுகிற சைதையின் 7 இடங்களில் இந்த பூத் அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பத்திரிகையிலையும் ஊடகங்கள்லையும் பார்த்துருப்பீங்க. மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு கோடையிலையும் பொதுமக்களுக்கு இந்த கோடை வெப்பத்தை நாம் அதிலிருந்து எப்படி மீள்வது மாதிரியான விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. அதுலேயும் கூட நேற்றைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சூழலில் இந்த வெயிலிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வது என்பது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. பொதுமக்களுக்கு இப்போ இருக்கிற ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் ஹெல்த் ரிலேட்டடானது தான். அந்த வகையில் இந்த கோடை காலத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணுன்னும் போது நிறைய நீர் சத்து தேவைப்படுது கோடை காலத்து. ஸோ நீர் சத்து நிறைய தேவைன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய மோர் சாப்பிட்லாம், பழ ஜூஸ் வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைச்சவங்க சாப்பிட்லாம், தர்பூசணி மாதிரியான பழங்கள் சாப்பிட்லாம், இளநீர்லாம் எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாவது எது செய்யக்கூடாது இந்த வெயில் காலத்தில்? காஃபி, டீ, மது இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. நேற்றுக்கு நான் இதை சொல்லும்போது ஒரு பத்திரிகையாளர் அடையாறில் கேட்டார், சார் மது வேணான்றீங்க, கடையெல்லாம் திறந்துருக்கேன்னாரு. கடையில் மெடிக்கல் ஷாப்பில் போனால் விஷம் கூட இருக்குது, அது வேணும்னா தானே எடுத்துக்கலாம். அதனால் எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறது தான் அந்த பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு அடிப்படையில் தான் மனிதனோட சிந்தனை இருக்கணும், இயக்கமும் இருக்கணும். அந்த வகையில் இந்த வெயிலுக்கு இது நல்லதுன்னா இதை மட்டும்தான் எடுத்துக்கணும். எது தேவையில்லையோ அதை குதர்க்கமாக போய் இது இருக்கு அப்படின்னா அது இருக்குது, நீ ஏன் எடுத்துக்கிற, உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். அந்த வகையில் இன்னைக்கு சைதாப்பேட்டையில் இந்த 7 பூத்து திறக்க போகிறோம். நேற்றுக்கும் கூட நாங்கள் அறிவித்தோம், வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள் தேவையில்லாமல் 12 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் வெளியில் வர வேணான்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வேண்டுகோள் விடுப்பது, குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயது முதிர்ந்தவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், இவங்க இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் காலையில் அது பகல் 12 மணிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் வெயிலில் வரதை தவிர்த்துக்கணும். பொதுவாகவே வேலை இருந்தால் மட்டும்தான் வெளியில் வரணும், வேலை இல்லைன்னா அவசியம் இல்லாமல் வெயிலில் வந்து சுட்டக்கூடாது. அப்போ நீர் சத்து குறைஞ்சி உடல் நலன் கெடும் அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரியான விழிப்புணர்வை நேற்றைக்கு அரசின் சார்பில் செய்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சார்ந்திருக்கிற இயக்கத்தின் சார்பில் செய்கிறோம். எனவே பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிற வகையிலேயும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையிலேயும் இப்போ இங்கே சைதாப்பேட்டையில் ஒரு 10,000 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தரப்பட போகிறோன்னா சைதை தொகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒரு 3.5 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா 3.5 லட்சம் பேருக்கு இந்த 10,000 கொடுக்க போகிறோம்? இல்லை, இந்த 10,000 லிட்டருங்கிறது அதிகபட்சமாக ஒரு 20,000 பேர் எடுத்துக்கலாம். 1/2 லிட்டர் ஒருத்தர் சாப்பிட்டாலும் ஒரு 20,000 பேர் 30,000 பேர் சாப்பிட்லாம். ஆனால் 3.5 லட்சம் பேருக்குமே இது கொடுக்க போகிறதில்ல. இது கொடுக்கறதோட நோக்கமே ஒரு விழிப்புணர்வு. நாம் நீர் அதிகமாக எடுத்துக்கணும், டெய்லி நீர் சத்து குறைவாக ஆயிடாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு தான் இது. இதை யாரை வச்சு தொடங்கலான்னும் போது எனக்கு ரொம்ப பொருத்தமாக தோணுது நடிகர் சூரிய தான். என்னன்னா அவர் அடித்தட்டு ஒரு வர்க்கத்திலிருந்து வந்து வளர்ந்து வந்திருக்கிறவர். பொதுவாகவே இப்போ நான் I born with silver spoon இல்லை கோல்டு ஸ்பூன், கோல்டன் ஸ்பூன் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து இதை திறந்து வச்சுட்டு போகிறதுல எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை. இவர் எப்பவுமே சொல்லுவார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வளர்ந்து வந்து நிற்கிறேன் அப்படின்னு. அப்போ இவர் கையால் இது திறக்கப்படுறப்ப இது உண்மையிலேயே அதுக்கான ஒரு உண்மையான அர்த்தமாக இருக்கும். நான் அவரும் ஏற்கனவே ஒரு 2-3 நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகருங்கிற கண்ணோட்டத்தை தாண்டி நான் அவரை நிறைய விஷயங்களில் பார்க்குறேன். நல்ல ஒரு சமூக ஆர்வலர், சமூக சிந்தனையாளர், நல்ல தன்னார்வலர், நிறைய விஷயங்களில் பார்த்துருக்குறேன். அதனால் நடிகர் சூரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இதை திறந்து வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் கேட்டப்ப உண்மையிலேயே அவர் இன்னைக்கு பயங்கர பிஸி ஷெடியூல். நேற்றுக்கு மதுரையில் வந்து ஷூட்டிங்கில் இருந்தார். இன்றைக்கும் தவிர்க்க முடியாமல் ஷூட்டிங் அங்கே மதுரையில் இருந்தாலும் நம்ம கேட்டுட்டோமே அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நோக்கத்துக்காக கூப்பிட்டுருக்குறாங்க. இது இங்கே சைதாப்பேட்டையில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கி திறக்கிறாங்கன்னும் போது இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க மற்றவங்களும் இதை செய்யணுமேங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி தான் இது. அதனால் அவர் வந்து தொடங்கி வச்சு பண்ணும்போது இது ஒரு பெரிய அளவில் விளம்பரமாகவும் அது மற்ற இடங்களில் விழிப்புணர்வாகவும் மாறும் அப்படிங்கிறதால அவரை கூப்பிட்ட உடனே அவருமே மறுக்காமல் வந்து நைட்டு வந்துட்டு இதை முடிச்சுட்டு இன்றைக்கி 11:40 ஃப்ளைட்டு மதுரைக்கு திரும்பணும்னு நினைக்கிறேன். அவர் கையிலையும் இன்றைக்கி கேட்டிருக்கிறோம், ஒரு 7 இடத்துல இருக்குது, 7 இடத்துலையும் வந்து நீங்கள் ரிப்பன் கட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா சைதை தொகுதி மக்கள் ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அந்த வகையில் மரியாதைக்குரிய நடிகர் சூரி அவர்களை தொகுதி மக்களின் சார்பில் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய மண்டல குழுவின் தலைவர்கள் இந்த 2 பேரும், கிருஷ்ணமூர்த்தியும் துரைராஜையும், சைதாப்பேட்டையின் இன்றைய அடிப்படை வளர்ச்சிக்கு ஆதாரமாக இரவும் பகலும் அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். சைதாப்பேட்டையில் இன்னைக்கு எத்தனை திட்டங்கள் வந்து நிற்கு, இதெல்லாம் நாம் பட்டியல் போகிறது ரொம்ப நேரம் ஆகும். ஒரு 500 கோடி ரூபாய் செலவில் கலைஞர் மருத்துவமனை, இந்தியாவிலேயே முதன்முறையாக கட்டப்பட்டிருக்கிற முதியோர் மருத்துவமனை, இப்போ ஒரு 621 கோடியில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிற சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டை வரையிலான மேம்பாலம், 40 கோடியில் கட்டப்பட்டிருக்கிற MC ராஜா ஹாஸ்டல் விடுதி வருகிற 14ஆம் தேதி மாண்புமிகு முதல்வரால் திறந்து வைக்கப்படுகிற விடுதி, காந்தி மண்டபத்தை 40 கோடியில் இன்றைக்கி புனரமைச்சு தந்திருக்கிற ஒரு விஷயம். சைதாப்பேட்டை மார்க்கெட்டு, பழங்காலத்து மார்க்கெட்டு, இந்த காய்கறி மார்க்கெட்டை மாற்றி கட்டுறதுக்கு இன்றைக்கி 25 கோடியில் வேலை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ அந்த ஆட்டு தொட்டி, பழங்காலத்து ஆட்டு தொட்டி சைதாப்பேட்டையில் அதை புனரமைச்சு ஆசியாவிலேயே ஒரு மிக சிறந்த ஆட்டு தொட்டியாக மாற்றுறதுக்கு ஒரு 40 கோடியில் நிதிநிலை அறிக்கையில் அறிவிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள் சொன்னோம்னா இப்போ வேளச்சேரியிலிருந்து குருநானக் வரைக்கும் ஒரு 300 கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய மேம்பாலம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நிறைய சொல்லினே இருக்கலாம். நேற்றுக்கும் கூட ஒரு 7.25 ஏக்கரில் ஒரு பெரிய திருமண மண்டபத்தை கட்டுறதுக்கு அமைச்சர்கள் ஏவா வேலு, சேகர் பாபு அழைச்சிட்டு வந்து நேற்றுக்கு பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் சைதாப்பேட்டையில் செயல்படுத்துகிறோம்னாலும் மாநகராட்சியின் சார்பில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்களுக்கு மிக மூல ஆதாரமாக இருப்பவர்கள் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் துரைராஜும். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற விருகம்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இனிய நண்பர் நம்முடைய பிரபாகர் ராஜா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு குணசேகரன் அவர்கள், அவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்னொரு பெரிய சிறப்பு, கான்செப்ட் மட்டும்தான் நமது, உருவாக்கமெல்லாம் டைரக்டர்லாம் பாலா தான். அந்த பாலான்னு பேர் இருந்தால் நல்ல டைரக்டராக இருப்பாங்க போல இருக்கு. அவர் பேரை கொடிபாலா. அந்த அறிவாலயத்தில் இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு 114 அடி உயரத்தில் ஒரு கொடி, மாநில கட்சியில் ஒரு கொடி பறக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவர்களே சொன்னேன், நம்ம எது செஞ்சாலும் ஒரு சாதனையாக இருக்கணும், அறிவாலயத்தில் ஒரு கொடி அற்புதமாக ஒரு கொடி பறக்க வைக்கணும் அப்படின்னோம். அப்போ எவ்வளோ அடின்னு கேட்டார். அவர் 100 அடி 200 அடிலாம் சாதாரணமாக போகிறார். வாகா எல்லையிலெல்லாம் கொடி போடுறதில் தொடர்புள்ளவர் அவர். ஏர்போர்ட்லலாம் 100 அடி கொடி போடுறதில் தொடர்புடையவர். பேரே கொடிபாலா. அவருக்கெல்லாம் சொன்னேன், நம்ம ஒரு ஹையஸ்ட்டு ஃப்ளாக் போஸ்ட் நட்டு கட்சி ஆஃபீஸில் இது வரைக்கும் இந்தியாவில் எந்த கட்சி ஆஃபீஸ்லையும் இந்த மாதிரி கொடி இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதை ரெடி பண்ணி இன்றைக்கி 114 அடி உயரத்தில் அறிவாலயத்தில் அந்த வானலாக பறக்கிற அந்த கொடி கம்பத்தை நிறுவனவர். அவர்களே இது போன வாரம் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு வாட்டர் பூத்து 7 இடத்துல பண்ணணுன்னு ஒரு பர்மனெண்ட் பூத் மாதிரியே பண்ணிட்டார். இது ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் இங்கே பயன்படாது, அதனால் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். இந்த வெயில் முடிஞ்சோடனே எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த வருஷம் திருப்பி எடுத்துகிட்டு வந்து வைப்போம். 4 மாதம் கழிச்சு வேணால் சுடு தண்ணீர் கொடுக்கறதுக்கு முடியுமான்னு வேணால் பார்ப்போம். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஸ்ட்ராங் இது. மேலே 1000 லிட்டர் இருக்குது. 1000 லிட்டர் தண்ணியும் காலி ஆனோடனே அடுத்து எடுத்து வந்து தண்ணி கொடுப்பாங்க. தண்ணி இந்த மெட்ரோ வாட்டரில் பியூரிஃபைடு வாட்டர், மெட்ரோ வாட்டருமே தூய்மையான வாட்டரு இருந்தாலும் சுத்தகரிக்கப்பட்ட தண்ணியை தரணுங்கிறதால சுத்தகரிக்கப்பட்ட தண்ணியை ஒரு நாளைக்கு 10,000 லிட்டரு கொடுக்குறோம். இந்த 10,000 லிட்டரு இந்த 7 பூத்துலேயும் குளிர்ந்த நீராக்கி மக்களுக்கு விநியோகம் பண்ண போகிறோம். இது 24 மணி நேரமும் நடக்க போகுது. அந்த வகையில் இது ரொம்ப நேரம் பேசிட்டு அவரோட 7 பூத்தையும் அவரை திறக்க வைக்கணும், ஒரு மணி நேரத்துக்குள்ளே சுற்றி முடிச்சு. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் பெருமை மரியாதைக்குரிய சூரி வந்திருப்பது, இந்த குடிநீர் மையத்தை அவர் திறந்து வைப்பதன் மூலம் நிச்சயம் இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அளவில் கோடை காலத்தில் மக்கள் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது என்கின்ற விழிப்புணர்வு அவர் மூலம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் அவரை உங்கள் முன்னால் பேச அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பயனளிக்கின்ற வகையில் காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சைதை தொகுதியில் 7 இடங்களில் சைதை தொகுதியில் வெப்பத்தின் அனலை தணிக்கின்ற வகையில் ஆண்டுதோறும் குளிரூட்டப்பட்ட குடி.
இது போன்ற பணிகளை செய்து வருகின்ற நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அருமையண்ணன் சூரிய அவர்கள் திறந்து வைத்து தொடர்ந்து கோடை காலம் முழுவதும் இந்த
உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு காலத்தில் இவங்களுக்கெல்லாம் நடிக்க வருமான்னு கேலி செஞ்சவங்க தான் இன்னைக்கு மிகப்பெரிய திரையுலகில் ஹீரோவாக வலம் வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் பரோட்டா சூரி காமெடி மூலியமா விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாலும் பல கோடி மக்களுக்கு பரோட்டா சூர்யா அறிமுகமானவர் இன்னைக்கு திரைத்துறையில் ஹீரோவாக வலம் வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனோட சேர்ந்து நீர்பந்தல் மோரை திறந்து வச்சிருக்காரு.